நிறைய பேருக்கு இந்த pm Kisan fund 2000 வந்து நிறைய பேருக்கு வரல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணிட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக உங்களோட ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்ணுறது, உங்களுக்கு இது வரைக்கும் எத்தனை தவணை பணம் போட்டிருக்காங்க, என்ன பேங்க்குக்கு போகுது அப்படின்ற எல்லா விஷயம் எப்படி பார்க்குறது அப்படின்ற இந்த ஒரு வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் என்ன ப்ரௌசர் வச்சுனாலும் அதை போய் pm Kisan அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வெப்சைட்டே pmkisan.gov.in அப்படின்னு இந்த வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க. நானும் இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஓப்பன் பண்ணோன்னே இன்டர்ஃபேஸ் இப்படி தான் வரும். ஸோ இதில் வந்து நியூ ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. நீங்கள் நியூவாக ரெஜிஸ்டர் பண்ணலாம் பண்ணிக்கலாம். அதெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், நான் வீடியோஸ் போகிறேன். அதுக்கப்புறம் இகேஒய்சி நீங்கள் பண்ணலாம் அப்படின்னா இகேஒய்சி பண்ணணும். அதை பற்றி நான் சொல்கிறேன். இன்னும் கீழே வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். பெனிஃபிட்ஸ் லிஸ்ட்டு, அப்புறம் அதுக்கான ஒரு மொபைல் ஆப் இருக்குது. கேசிசி ஃபார்ம் வேணால் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஹெல்ப் டிஸ்க்கு, இந்த மாதிரி நிறையா இருக்குது. மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணுறது அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ இதில் நீங்கள் உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கோ your status அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிக்கங்க. நான் நியூ டேப்ல ஓப்பன் பண்ணிக்கிறேன். என்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு கேட்கும். ஸோ உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேப்சா கொடுத்து சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியல அப்படின்னா கோ your registration அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கிங்க. அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே உங்கள் மொபைல் நம்பர் கேட்கும். நீங்கள் என்ன நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பர் கொடுங்க. மொபைல் நம்பர், ஆதார் நம்பர் ரெண்டுமே வச்சு பார்த்துக்கலாம். நான் மொபைல் நம்பர் யூஸ் பண்ணிக்கிறேன். மொபைல் நம்பர் கொடுத்துட்டு அதில் இருக்க கேப்சாவை அப்படியே டைப் பண்ணுங்கள். கேப்சா ஃபில் பண்ணிவிட்டு கெட் மொபைல் அப்படின்னு கொடுத்தோம்னா நமக்கு ஓடிபி சென்ட் ஆகும். ஸோ நம்ம மொபைல் நம்பருக்கு ஓடிபியுமே வந்துடுச்சு. அதை பார்த்து நம்ம அப்படியே டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிவிட்டு கெட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஃபார்மர் நேம் என்ன, அவங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கிடச்சிரும். ஸோ அகைன் போயிட்டு நான் திரும்ப வந்து அதை நியூ டேப்ல இன்னொரு டேப்ல ஓப்பன் பண்ணிக்கிறேன். அந்த கேவிசிசி அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் நமக்கு வந்து இந்த டேப்ல இருக்கட்டும். நம்ம நியூ டேப் ஓப்பன் பண்ணிட்டு அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துக்கலாம். திரும்ப வந்து நம்ம கேப்சா கொடுத்துக்கலாம். கேப்சா கொடுத்துட்டு கெட் ஓடிபி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். என்ன மொபைல் நம்பருக்கு சென்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மொபைல் நம்பருமே நமக்கு கீழே இருக்கும். ஸோ ஓடிபி வந்துடுச்சு. அதை பார்த்து நம்ம டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிட்டு கெட் டேட்டா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றத காட்ட ஆரம்பிச்சிடும்.
ஸோ அதை பொறுத்தளவுக்கு இது வந்து அக்கௌண்ட் இன்ஆக்டிவாக இருக்க ஒரு அக்கௌண்ட் தான் எடுத்து நான் பார்த்துருக்கேன். ஸோ நீங்கள் ஆக்டிவாக இருக்க அக்கௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் registration number, date of registration, எப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்க, உங்கள் நேமு, உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர் இதெல்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் அப்டேட் டீட்டெயில்ஸ் கொடுத்து அப்டேட் பண்ணால் அப்டேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எலிஜிபிலிட்டி ஸ்டேட்டஸில் லேண்ட் சீடிங் இங்கே எஸ் இருக்கணும், இகேஒய்சி எஸ்ன்னு இருக்கணும், ஆதார் பேங்க் அக்கௌண்ட் சீடிங் எஸ்ன்னு இருக்கணும். இந்த மூணு இதுவுமே எஸ்ன்னு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் 2000 ரூபா காசு போடுவாங்க. ஒருவேளை உங்களுக்கு லேண்ட் சீடிங்கில் வந்து நோ அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து லேண்ட் வச்சிருந்தீங்க, இல்லை போதுமான அளவுக்கு லேண்ட் வச்சில்ல அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க வேளாண் விரிவாக்க மையத்தில் போயிட்டு இதுக்காக நீங்கள் அவங்க கிட்ட பேசி உங்களுக்கு லேண்ட் இருக்கிறதுக்கான ப்ரூஃப்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து இந்த லேண்ட் சீடிங்கை எஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி விட்டுருவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இகேஒய்சி ஸ்டேட்டஸ். இதுவுமே நீங்கள் இகேஒய்சியுமே முடிச்சிருக்கணும். ஸோ முடிக்கல அப்படின்னா இங்கே நோன்னு இருக்கும். ஸோ இகேஒய்சி முடிக்கிறதுக்கு இந்த வெப்சைட்லேயே போனீங்கன்னா இகேஒய்சி நீங்கள் ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை ஓப்பன் பண்ணி நீங்கள் போய் இகேஒய்சி முடிச்சுக்கலாம். ஸோ இகேஒய்சி எப்படி பண்ணணும்னு தெரியல அப்படின்னா நீங்கள் இகேஒய்சிக்கான வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். ஸோ நீங்கள் ஆதார் நம்பர் கொடுத்து சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கேட்கும். அதை ஃபில் பண்ணி நீங்கள் ஓடிபி வச்சு வெரிஃபை பண்ணலாம், இல்லை பயோமெட்ரிக் வச்சுமே வெரிஃபை பண்ணலாம். ஸோ இது ரெண்டு மெத்தடில் நீங்கள் வந்து இகேஒய்சி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஆதார் பேங்க் அக்கௌண்ட் சீடிங் ஸ்டேட்டஸில் வந்து நோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் ஆதார் கூட உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை சீட் பண்ணி வைக்கல. லிங்க் பண்ணுறது வேற, சீட் பண்ணுறது வேற. ஸோ சீட் பண்ணணும். அது வந்து நீங்கள் உங்கள் பேங்க்ல சொல்லி சீட் பண்ண சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா என்பிசிஐ வெப்சைட்ல போயிட்டு லிங்க் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆதார் வெப்சைட்டுமே லிங்க் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கு. அதை லிங்க் பண்ணீங்கன்னா இந்த ஸ்டேட்டஸ் மாறிடும். இந்த மூணு இதில் எது ஒன்று உங்களுக்கு நோல இருந்தாலும் உங்களுக்கு அமௌண்ட் வராது, நீங்கள் எலிஜிபிளான பர்சன் கிடையாது. லேண்ட் சீடிங் அப்படின்னா வேளாண் விரிவாக்க மையத்தை போய் அணுகணும். இகேஒய்சி பெண்டிங்னா நீங்களே பண்ணலாம், இல்லை சிஐசி சென்டர் நெட் சென்டர்ஸ்ல போய் கூட பண்ணலாம். பேங்க் அக்கௌண்ட் சீடிங்னா நீங்களே போயிட்டு என்பிஐசி வெப்சைட் அல்ல ஆதார் வெப்சைட்ல பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க பேங்க்ல போயிட்டுமே இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வெரிஃபை அக்கௌண்ட் டீடைல்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு இருக்காது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலிஜிபிள் ஸ்டேட்டஸ் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு லாஸ்ட்டாக எந்த இன்ஸ்டால்மெண்ட்ல பேமெண்ட் வந்துச்சு அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் இங்கே கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போதைக்கு இந்த அக்கௌண்ட் வந்து இன்ஆக்டிவிட்டியில் இருக்கு, ஏன்னா அந்த பர்சன்ஸ் இல்லை இப்போ. அதனால இந்த அக்கௌண்ட் வந்து இன்ஆக்டிவ்ல இருக்கு. அதனால இதுல அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் காட்டல. ஸோ இப்படிதான் உங்களுக்கான ஸ்டேட்டஸ் செக் பண்ணணும். அகைன் சொல்றேன், அந்த எலிஜிபிலிட்டியில உங்களுக்கு மூணுமே வந்து ப்ளூ கிரீன் டிக் இருந்தா மட்டும்தான் உங்களுக்கான பணம் கரெக்டா வரும். இந்த மூணுமே எனக்கு கரெக்டா இருக்கு, அப்பயுமே எனக்கு காசு வரல அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க ஆதார் வெப்சைட்ல லாகின் பண்ணி எந்த அக்கௌண்ட் கூட, ஓகேவா, எந்த பேங்க் அக்கௌண்ட் கூட உங்க ஆதார் சீடிங் ஆகியிருக்கு அப்படின்றத செக் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க ஒரு அக்கௌண்ட்ல தேடிட்டு இருக்கலாம், உங்களுக்கு நிறைய அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க ஒரு பேங்க் அக்கௌண்ட்ல தேடிட்டு இருப்பீங்க. ஆனா உங்க ஆதார் கூட சீடிங் ஆயிருக்க பேங்க் அக்கௌண்ட் வேற ஒரு அக்கௌண்டா இருக்கும். ஸோ அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் அமௌண்ட் போயிருக்கும். ஸோ இதெல்லாமே நீங்க கரெக்டா பாத்துக்குங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு அப்பயுமே வரல அப்படின்னா அது வந்து ஆன்லைன் மூலயமா கம்ப்ளைண்ட் பண்ணி நம்ம வாங்கலாம். ஸோ அது எப்படி அப்படின்றத நான் நெக்ஸ்ட் சொல்றேன். இப்போதைக்கு இது மூணு ஸ்டேட்டஸுமே செக் பண்ணிக்கோங்க. பேங்க் அக்கௌண்ட் போய் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன், சாரி, உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியலனா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து நீங்கள் இந்த இகேஒய்சி அப்புறம் வந்து லேண்ட் சீடிங்கு இந்த எல்லா ஆப்ஷனும் பார்த்துட்டீங்க, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. பேங்க் அக்கௌண்ட்டும் சீடிங் ஆகி தான் இருக்குது அப்படின்னா, ஸோ எனக்கு இந்த தவணைக்கான அமௌண்ட் வரல அப்படின்னா அதை எப்படி நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி வாங்குறது அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து இந்த PM Kisan website home page வந்துருங்க. pmkisan.gov.in அப்படின்றத அந்த வெப்சைட்டோட ஹோம் பேஜ். ஸோ இதில் ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா ஹெல்ப் டெஸ்க் அப்படின்ற இங்கே ஒன்று இருக்கும், கொரி ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு கொரி ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் வரும். ஸோ உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேட்கும். ஆல்ரெடி நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எப்படி எடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருந்தோம். தெரியல அப்படின்னா போயிட்டு பார்த்துட்டு வந்துங்க. இல்லைன்னா கோன் your registration number இதை கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்னன்னு சொல்லிட்டு உங்களால் பார்த்துக்க முடியும். ஸோ இந்த இடத்துல கேப்சா ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் கெட் ஓடிபி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணிட்டு உள்ளே போயிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த தவணைக்கான பணம் வரலை, என்ன விஷயம் எல்லாமே நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு கீழே இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அதை போட்டு நீங்கள் திரும்ப கெட் ஓடிபி கொடுத்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் போய் செக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு போயிட்டு நீங்கள் என்ன ப்ரௌசர் வச்சுங்களோ அதை போயிட்டு pm Kisan அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிக்கங்க. அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிங்க. ஃப்ரண்ட் பேஜ், உங்களுக்கு ஹோம் பேஜ் இப்படி தான் வரும். ஸோ இதில் வந்து நியூ ஃபார்மர்ஸ்லாம் ரெஜிஸ்டர் பண்ணலாம். அதெல்லாம் வேணும்னா வீடியோஸ் சொல்லுங்கள், நான் போடுறேன். இப்போதைக்கு உங்களுக்கு அமௌண்ட் வந்துச்சா இல்லையான்னு பார்க்கறதுக்கு கோன் your status அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி தான் வரும். என்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு கேட்கும். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேப்சா கொடுத்து கெட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அதை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லைன்னா கோன் your registration number அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் மொபைல் நம்பர் கேப்சா கொடுத்து கெட் மொபைல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வரும். அதை வெரிஃபை பண்ணீங்கன்னா உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்ன அப்படின்றத காட்டிடும். நெக்ஸ்ட் வந்து அக்கௌண்ட் சீடிங், இகேஒய்சி, அப்புறம் வந்து லேண்ட் சீடிங் இதெல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுங்க. லேண்ட் சீடிங் கரெக்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வேளாண் விரிவாக்க மையத்தை தொடர்பு கொள்ளுங்க. அக்கௌண்ட் சீடிங் கரெக்டாக இல்லை அப்படின்னா பேங்க்ல பண்ணலாம். ஆனால் வெப்சைட் யூஸ் பண்ணி நீங்கள் ஆதார் வெப்சைட் இல்லை NPCI website use பண்ணி பண்ணலாம். இகேஒய்சி உங்களுக்கு பண்ணலாம் அப்படின்னா இகேஒய்சி உங்களாலே பண்ண முடியும். இங்கே இகேஒய்சி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணி ஆதார் நம்பர் கொடுத்து உங்களால் இகேஒய்சி பண்ண முடியும். இல்லை எனக்கு அதெல்லாம் தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து இ சேவை மையம் சிஎஸ்சி சென்டர்ஸ்ல போயிட்டு கூட பண்ணலாம். இது எல்லாத்தையுமே பண்ணலாம். ஸோ இதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை, இகேஒய்சி கரெக்டாக இருக்கு, பேங்க் சீடிங் கரெக்டாக இருக்கு, லேண்ட் சீடிங்கும் கரெக்டாக இருக்கு அப்படின்னா உங்களுக்கு அப்பயுமே அமௌண்ட் வரல அப்படின்னா நீங்க என்ன அக்கௌண்ட்ல உங்க பேங்க் அக்கௌண்ட் வந்து உங்க ஆதார் வந்து எந்த பேங்க் அக்கௌண்ட்ல சீடிங் ஆயிருக்கோ அந்த அக்கௌண்ட்ல செக் பண்ணுங்க. அப்பயுமே வரல அப்படின்னா கரெக்டா இங்க கீழே வாங்க, ஹெல்ப் டிஸ்க் கொரி ஃபார்ம்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணி இதில் கேட்குற டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பணம் உங்களுக்கான அமௌண்ட் கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுப்பாங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இதில் உங்களுக்கு வேற என்ன டவுட்ஸ் இருக்குது, pm Kisan திட்டம் பற்றி வேற என்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. இதே போல் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டான கண்டென்ட்டை ரெகுலராக பார்க்கறதுக்கு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் இது போல போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த நியூ ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றதுக்கான வீடியோஸ் வேணுமா என்ன அப்படின்ற உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வீடியோஸ் மேக் பண்ணி போடுறேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ மூலியமா ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் கற்றுட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரியப்படுத்துங்க. அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். டாடா, பை பாய்.